Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பொங்கல் கூட சாம்பார் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பொங்கல் சாம்பார் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் நான் வந்து ஒரு ஒரு கப்பு அரிசி, அரை கப்பு வந்து சிறுபருப்பு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருக்கேன். ஒரு ஒன்றரை கப்பு மொத்தம் ரெண்டும் அரிசியும் பருப்பும் சேர்த்து ஒன்றரை கப்பு. ஒன்றரை கப்புக்கு மூணு கப்பு தண்ணி ஊற்றிக்கணும். நம்ம வந்து பொங்கல்ன்றதுனால எக்ஸ்ட்ரா ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டுக்கோங்க. நான் முதல்லே வந்து தாளிக்க மாட்டேன், பொங்கல் வந்து லாஸ்ட்டாக தான் தாளிப்பேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் ரெண்டு, இஞ்சி ஒரு நாலு துண்டு வந்து பொடியை கட் பண்ணி இடித்து தட்டி சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து அந்த டேஸ்ட் வந்து அதில் இறங்கிறதுக்காக, வேகும்போதே இறங்கிறதுக்காக. நான் வந்து பொங்கல் வந்து கடைசியாக தான் தாளிப்பேன். இது வந்து நல்லா வெந்துட்டோம். ஒரு மூணு விசில் விடுங்க, நல்லா வெந்துருச்சு பாருங்கள். தலை தலைன்னு நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தாளிப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நெய் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகு சீரகம் சேர்த்துக்கோங்க. நம்ம முதல்ல தாளிக்கிறதா இருந்தால் இஞ்சி பூ இஞ்சியும் கருவே இஞ்சியும் பச்சை மிளகாவும் இதுலேயே சேர்த்து தாளிச்சிடலாம். ஆனால் அது வந்து நம்ம முதல்ல அது கூட ஆட் பண்ணிட்டோம். அதனால் இப்போ வந்து மிளகு சீரகம் மட்டும் தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து முந்திரி வந்து ஒரு பதினஞ்சு முந்திரி வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா செவந்து வர நேரத்தில் கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிடுங்க. தாளித்து கொட்டி இறக்கிடுங்க. இது நல்லா கலந்து விட்டு பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். இப்போ வந்து அதுக்கு தேவையான சாம்பார் பார்க்கலாம். குக்கரில் அரை கப்பு வந்து பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. கேரட், பீன்ஸு, கத்திரிக்காய், தக்காளி, பச்சை மிளகாய், உங்களுக்கு என்னென்ன காய் தேவையோ அதெல்லாம் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் நாலு சேர்த்தாச்சு. உப்பு சேர்த்தாச்சு. மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பூண்டு ஒரு பத்து பல் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. நம்ம இதில் மிளகாய்த்தூள் சேர்க்க போகிறதில்ல, பச்சை மிளகாய் காரத்துக்கு தான். அதுக்கப்புறம் தாளிக்கும் போது தான் நம்ம வந்து வரமிளகாயும் மிளகாய்த்தூளும் சேர்க்க போகிறோம். இப்போ இதை வந்து ப்ரெஷர் குக் பண்ணிடலாம்.
நல்லா மூணு விசில் விடுங்க. நல்லா மூணு விசில்லே நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து எல்லாம் மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். மூணு விசில் வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. பருப்பு காய் எல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம மேஷ் பண்ணிக்கலாம். நல்லா மேஷ் பண்ணிவிட்டு தாளிப்பு சே தாளிப்பு சேர்த்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான பொங்கல் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. காய் எல்லாமே நல்லா மேஷ் ஆகிட்டும். மத்து வச்சியும் கடைஞ்சிக்கலாம். நல்லா மூணு விசில் விட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நம்ம டைஜஷனுக்காக தான் சீரகமும் சேர்த்துருக்கோம், பெருங்காயமும் சேர்த்துருக்கோம். இப்போ வந்து தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு வரமிளகாய் ஒரு மூணு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கோங்க. கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த டைமில் வந்து மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஆனால் க அது கருகிடக்கூடாது. மிளகாய்த்தூள் சேர்த்து உடனே எடுத்துடணும். பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து விட்டு அதுக்கப்புறம் அதை வந்து சாம்பாரில் நீங்கள் கொட்டிடுங்க. மிளகாய்த்தூள் வந்து கருகாமல் இருந்தால் தான் அந்த வாசனை நல்லாயிருக்கும், காரமும் இருக்கும். இப்போ நீங்கள் வந்து இந்த சாம்பாரில் இதை கொட்டிடுங்க. சாம்பாரில் ஒன்றும் இல்லை, சால்ட்டு சேர்த்துருக்கேன், அதனால தான் வெள்ளையாக இருக்குது. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பொங்கல். பொங்கல் வித் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் இந்த நீங்களும் இந்த பொங்கல் சாம்பார் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.